சென்னை 28 படத்தில் நடிகை விஜயலட்சுமி ரோலில் நடிக்க இருந்தவர் இவர்தானாம். தமிழ் சினிமாவில் பின்னணி பாடகியாக தனது அற்புதமான குரல் மூலம் பலரையும் தன் பக்கம் ஈர்த்தவர்தான் பாடகி சைந்தவி. சைந்தவிக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் காணப்படுகின்றது. அவர் zee tamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் சரிகமபா நிகழ்ச்சியில் நடுவராக செயல்படுவதும் ஒரு காரணமாகும். பாடகி சைந்தவி பிரபல இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி.வி. பிரகாஷை பள்ளி பருவத்திலேயே காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு பெண் குழந்தை ஒன்று உள்ளது. எனினும் காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை தொடர்ந்து பிரிந்து வாழப்போவதாக விவாகரத்து தொடர்பான அறிக்கையையும் வெளியிட்டார்கள். இது ரசிகர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தற்போது ஜி.வி. பிரகாஷை பிரிந்து வாழும் சைந்தவி பற்றி அண்மையில் தளபதி விஜய் வைத்து கோட் திரைப்படத்தை இயக்கிய வெங்கட் பிரபு சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதாவது கோட் பட இயக்குநரான வெங்கட் பிரபு சிறு வயதிலிருந்தே சைந்தவியை நன்றாக தெரிந்த நபராக காணப்படுகின்றார். மேலும் சென்னை 28 முதல் பாகத்தில் நடிகை விஜயலட்சுமி ரோலில் நடிக்க சைந்தவியை தான் வெங்கட் பிரபு கேட்டுள்ளார். ஆனால் அவர் மறுப்பு தெரிவித்ததும் வெங்கட் பிரபு கட்டாயப்படுத்தியுள்ளார். ஆனாலும் எனக்கு நடிப்பு வரவே வராது, என்னை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சி கேட்டுள்ளார். தற்போது இந்த விஷயம் இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. அத்துடன் இந்த விஷயத்தை சைந்தவி வேண்டாம் விட்டுவிடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றாரே என்ற ரீதியில் ரசிகர்கள் கிசுகிசுத்து வருகின்றார்கள். ஒருவேளை சைந்தவி சென்னை 28 படத்தில் நடித்திருந்தால் இன்று பாடகி என்ற நிலையை தாண்டி நடிகையாகவும் உயர்ந்திருப்பார் என்று கூறப்படுகிறது.